ஸ்ரீ மாத்திரை நமக வாஸ்து முறைப்படி மேற்கு மற்றும் வடமேற்கு திசையில் நம்ம என்னென்ன அமைக்கலாம் அப்படிங்கறத பார்ப்போம் மேற்கு மற்றும் வடமேற்கு திசையில் அமைக்க வேண்டியவை வாசல் மெயின் கேட் வரவேற்பறை உணவருந்தும் அறை குளியல் அறை மாடிப்படிகள் மரங்கள் ஹவுஸ் படுக்கை அறை மாட்டுத் தொழுவம் சமையல் அறை கார் நிறுத்தும் போர்டிகோ தானிய களஞ்சியம் தண்ணீர் தொட்டி இவையெல்லாம் வந்து மேற்கு மற்றும் வடமேற்கு பகுதிகளில் நாம் அமைக்க வேண்டியவை என்று வாஸ்து முறைகள் குறிப்பிட்டிருக்காங்க இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க அதே போல் இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நீங்க பார்க்கணும் நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம ஸ்ரீ வித்யா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா எங்களோட தொடர் பதிவுகளை பார்க்க முடியும் நன்றி ஸ்ரீ மாத்ரை நமக நமது சப்ஸ்கிரைபர்கள் நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள் ருத்ராஜம் தாமரமணி மாலை கருங்காலி மாலை ஸ்படிக மாலை கோமதி சக்கரம் மகாலட்சுமி சோழி அஞ்சனைக்கல் அரகஜா புனுது இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்துல ரொம்ப விலை இல்லாம இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம் அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டா உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு பண்ணீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்பும் அந்த விலைப்பட்டியலை நீங்க பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லேயோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம் அவங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள் நன்றி